ஏசாயா 43:7 வசனம் சொல்லுது, நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமத்தின் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டுவருவேன் என்று சொல்கிறதை பார்க்கின்றோம். அப்போ ஆண்டவர் இந்த உலகத்தில் எல்லாற்றையும் படைத்தார், மனுஷனையும் படைத்தார். ஆனால் இங்கே என்ன சொல்லப்படுகிறது? என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்த. அப்போ யார் என்று சொல்லப்படும் போது தேவனுடைய நாமத்தை தரித்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்போ தேவனுடைய நாமத்தை தரித்த ஜனங்கள் அன்றைக்கு நம்ம இஸ்ரவேல் ஜனங்கள், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருந்தாங்க. அவர்களை தான் ஆண்டவர் அது என் ஜனம் என்று சொன்னார். அப்போ இப்போ நம்மளை யாரை அவர் என் ஜனம் என்று சொல்கிறாரு? எல்லா கிறிஸ்தவங்களையா? எல்லா ஆலயத்துக்கு போகிறவங்களையா? அல்லது எல்லா விசுவாசிக்கிறவர்களை மட்டுமா? அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம இடத்துல இருக்கிறது. ஏன்னா என்ன சொல்ல போனால் எல்லாம் கிறிஸ்தவங்க தானே கேட்டிங்களா, எல்லோரும் தான் இயேசுவை விசுவாசிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிற காரியம். அப்போ அவர்கள் எல்லாரும் இயேசு நாமத்தை தரித்தவர்களா என்ற கேள்விக்கு பதில் என்ன சொல்லப்படுது என்றால், கலாத்தியர் 3:26-27 விசுவாசத்தின் மூலமாக நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஞானஸ்தானத்தின் மூலமாக தரித்து கொண்டதினாலே. அப்போ என்றைக்கு யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டார்களோ அவர்கள் அந்த விசுவாசத்தின் பிரகாரமாக தேவனுடைய பிள்ளையாக ஆகிறாங்க. அப்போ அவர்கள் தான் தேவனுடைய நாமத்தை தரித்தவர்கள். அப்போ இன்றைக்கு தேவனுடைய நாமத்தை தரித்தவர்கள் யார் என்று சொன்னால், தேவனுடைய பிள்ளைகள் அவர்கள் யார்? தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்றவர்கள். ஸோ தேவனுடைய பரிசுத்த ஆவியை பெற்ற அனைவருமே தேவனுடைய நாமத்தை தரித்தவர்கள். ஏனென்றால் அவருடைய பிள்ளைகள் பரிசுத்தவான்களாக ஆக்கும்படியாக அழைக்கப்பட்டவர்கள். பரிசுத்தவானாக ஆளும்படி அவர் தேவன் கிருபை பாராட்டுகிற தேவனாக இருக்கின்றார். ஸோ அப்படியாக இன்றைக்கு எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைன்னு சொல்கிறதுக்கு சொல்லலாம், நம்ம வேதம் அப்படி இல்லை. எல்லா கிறிஸ்தவர்களும் ஆண்டவருடைய பிள்ளைன்னு நம்ம சொல்லலாம், ஆனால் அப்படி வேதம் இல்லை. தெளிவாக சொல்லப்படுகிறது, யாரெல்லாம் ஞானஸ்தானத்தின் மூலமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்களோ விசுவாசத்தின் மூலமாக அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள். அவர்களுக்கு தேவனுடைய ஆவியை கொடுக்கப்பட்டது. அவர்கள் தேவனுடைய மகிமைக்கென்று படைக்கப்பட்டவர்கள். அவர்களெல்லாம் நான் கொண்டு வருவேன் அப்படிங்கிறார். எங்கே கொண்டு வருவார்? சொல்லப்படுது வேதம், இயேசு கிறிஸ்து அவருடைய பரிசுத்தவான்களோடு அவர் வருவார். வந்து அவர்களை தேவனுக்கு முன்பாக குற்றமற்றவர்களாகவும் பரிசுத்தவான்களாகவும் ஆக்கும்படி நிற்கும்படி செய்வார்னு சொல்லப்படுகிறது. அப்போ அவர் எங்கே வர்றார் அப்படின்னா பூமிக்கு வரல, அவருடைய பரிசுத்தவான்களையெல்லாம் கூட்டிக் கொண்டு எங்கேருந்து வந்தார்? பரலோகத்திலிருந்து ஆகாயத்துக்கு வந்து அவர்களெல்லாம் கூட்டிக் கொண்டு திருப்பி பரலோகத்துக்கு வருகிறாரு. அதான் மீனிங்.
ஸோ அங்கே தான் பிதா இருக்கிறாங்க. அங்கே தான் நம்மளை ஆண்டவர் பழுதற்றவர்களாகவும் குற்றமற்றவர்களாகவும் பரிசுத்தவங்களாகவும் அவர் நம்ம நிறுத்துகிறாரு. ஸோ அவர்கள் தான் தேவனுடைய நாமத்துக்கென்று மகிமைக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அவர்கள் தான் பரலோக ராஜ்யத்திற்கு சொந்தக்காரங்க. பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளும்படியானவர்கள். அவர்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லும்படியாக இந்த வசனம் சொல்கிறதை பார்க்கின்றோம். அப்போ இதில் எவ்வளவு உண்மை இருக்குது பாருங்கள். இன்றைக்கு உலகத்தில் சும்மா ஏமாத்துறாங்க. நீங்கள் எல்லாம் சர்ச்சுக்கு போகிறவங்களெல்லாம் நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளைங்க அப்படி இப்போ பைபிள் எழுதியிருக்குதா? சர்ச்சுக்கு போகணும், அதை நம்ம கடமை, ஆண்டவரை துதிக்கணும், ஆராதிக்கணும். ஆனால் எல்லாத்தையும் விட அவருடைய பிள்ளையாக மாறணும். ஆலயத்தில் இருக்கிறவங்களாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று எப்படி சொல்ல முடியும்? வேதத்தின் பிரகாரம் என்றைக்கு அவங்க ஒப்பு கொடுத்து கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர்களை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போது தான் தேவனுடைய பிள்ளையாக ஆகிறாங்க. தேவனுடைய பிள்ளைகளாக ஆகும்போது தான் அவர்களுக்கு பரிசுத்த ஆவி கொடுக்கப்படுது. அவர்கள் பரிசுத்த ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்கள். அவர்கள் தேவனுக்கு மகிமைக்காக இருப்பார்கள். இன்னொரு கொஸ்டின், அப்படிப்பட்டவர்கள்லாம் தேவனுக்கு மகிமைக்காக என்று சொல்ல முடியுமா? எத்தனையோ பின்வாங்கி போகிறவங்களும் இருக்கிறாங்க. எத்தனையோ சோர்ந்து போயிட்டு எனக்கு வேண்டான்னு சொல்கிற மாதிரி இருக்கிறாங்க. நேற்று அங்கே ஒரு சாட்சியாக கேட்டோம். நம்ம பார்சி பணியில் டாக்ஸ் கொடுக்கும்போது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, அவங்க மலையாளி, சிஸ்டரை மீட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ அவர் என்ன சொன்ன பண்ணார்னா, நாங்கள் நல்ல பிலீவராக இருந்தோம், எங்கள் அம்மா நல்ல பிலீவரு, ஆனால் அவங்களுக்கு கேன்சர் உண்டாயிட்டுது, 50 வயசில் மரித்து போனாங்க. நான் அந்த இயேசுக்கிட்ட என் அம்மாவை எனக்கு உயிரோடு கொடுங்கன்னு தான் கேட்டேன், ஆனால் அவர் கொடுக்கலை, ஆனால் மரித்து போனாங்க. அதனால் நான் இயேசுவை விட்டுட்டேன். ஆனாலும் தேவன் கிருபை உள்ள தேவனாக இருந்து நான் மறுபடியும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டு நான் கர்த்தருக்குள்ளே வந்துட்டேன். ஆனால் என் மனைவி இப்போ ஒரு கிறிஸ்தவ, அவள் ஒரு ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்டின்னு, அவளும் ரட்சிக்கப்படணும். அவருடைய எண்ணங்கள் பாருங்கள், எப்போ இன்றைக்கி ஆண்டவர் மருதை விட்டுட்டு போயிட்டு மறுபடியும் ஆண்டவர் அப்படி தான் பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் ஒரு நம்ம முன்குறித்து குறித்துக்கும் போது ஆண்டவருக்கென்று அவர் மகிமைக்கென்று ஏற்றிருக்கும் போது எப்படியாவது கொண்டு வந்துடுறாங்க. ஸோ எப்படிப்பட்ட ஒரு இதில் நல்ல விசுவாசத்திலிருந்து பின்வாங்கி போனவங்க மறுபடியும் ஆண்டவருக்குள்ளே வந்து இன்றைக்கி தன் மனைவி ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவருக்கு அவ்வளோ ஒரு வாஞ்சையை நம்ம பார்க்க முடிஞ்சது. கர்த்தருக்கு சித்தமான நாளைக்கு நம்ம பார்சி பண்ணிக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியாக ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தன்னுடைய பிள்ளைகளாக மாற்றுகிறார். அவங்க தான் ஆண்டவருடைய நாமத்தை தரித்தவர்கள். அவர்கள் தான் தேவனுடைய நாமத்திற்கு மகிமைக்கு என்று அவர்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். ஏனென்றால் அவர்கள் தான் பரலோக ராஜ்யத்தில் பிதாவுக்கு முன்பாக நின்று ஓயாது 27/24ங்கிற மாதிரி ஓயாமல் ஆராதித்து கொண்டிருக்கிற பிள்ளைங்க.
என்று சொல்லப்படுது. ஹல்லேலூயா. Praise be to கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்ல தேவன்.